9ஆம் வகுப்பு இயல் 5லேருந்து தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் வந்துட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் பேரில் கொடுப்பாங்க. 1883 முதல் 1962 வரை அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. 1930இல் அவை இல்லமும் 1952இல் புற்றுநோய் மருத்துவமனையும் தொடங்கியவர் முத்துலட்சுமி அவர்கள். 1886 முதல் 1968 வரை அவர்கள் வாழ்ந்த காலம். முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு 1882இல் ஹண்டர் குழு. முதன் முதலில் பெண்களுக்கான பள்ளியை தொடங்கிய ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே அவர்கள். வேலூரில் இலவச மருத்துவம் தந்தவர் ஜடா சோஃபியா ஸ்கட்டர் 1870 முதல் 1960 வரை. முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே 1831 முதல் 1897 வரை இவங்க வாழ்ந்திருக்காங்க. குழந்தைகள் பாதுகாப்போம் என்ற அமைப்பின் மூலம் 80,000 குழந்தைங்களுக்கு கல்வி பெற உதவியவர் வந்துட்டு கைலாஸ் சத்யார்த்தி 2014 நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. மறைமலை அடிகளின் மகள் யார்? நீலாம்பிகை அம்மையார். 1903 முதல் 1943 வரை வாழ்ந்திருக்காங்க. அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தி குழு வந்து கோத்தாரி கல்விக்குழு 1964. குழந்தை திருமண தடை சட்டம் 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம்னு சொல்லுவாங்க. முப்பெண்மணிகள் வரலாறு பட்டினத்தார் பாராட்டிய மூவர் நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார். 1903லேருந்து 1943 இடைப்பட்ட வருடத்தில் வாழ்ந்திருக்காங்க. சூரியன் பரமாணு புராணம் நூலை எழுதியவர் ஈ.தா. ராஜேஸ்வரி அம்மையார் 1906 முதல் 1955 வரை. தனித்தமிழ் கட்டுரை வடசொல் தமிழ் அகரவரிசை நூலை எழுதியவர் நீலாம்பிகை அம்மையார் 1903 முதல் 1943 வரை. தமிழ் இயக்கம் நூலை எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். கனக சுப்புரத்தினம்ங்கிறது இவருடைய இயற்பெயர். குடும்ப விளக்கு எத்தனை பகுதி கொண்டது? 5. பெண்ணினில் பேதை என்ற எண்ணம் மாற வேண்டும் சொன்னவர் பாரதிதாசன். அவர் எழுதிய நூல்கள் தான் வந்துட்டு பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிறப்பு, தமிழ் இயக்கம் போன்ற நூல்கள். ஓகேவாங்களா? மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதம் செய்திட வேண்டும் என்றவர் கவிமணி தேசிக விநாயகனார். சிறுபஞ்ச மூலம் உள்ள 5 சிறு வேர்களின் பெயர் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் காரியாசான். மாக்காயனாரின் மாணக்கர் ஆவார். அதனால தான் இவர் வந்துட்டு மா காரியாசன்னு அழைப்பாங்க. 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். 11வது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்ற பட்டம் பெற்றவர் பாரதியார். 15வது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் விக்டர் ஹியூகோ. 16வது வயதிலேயே தந்தையின் போர் படைக்கு தளபதி ஆனவர் அலெக்சாண்டர். 17வது வயதிலேயே பைசா நகரம் சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுகிறது என ஆராய்ச்சி செய்தவர் கலீலியோ. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனை என் தலை சிறந்த நண்பன் என்றவர் அபிரஹாம் லிங்கன். அண்ணா உருவம் பதித்த 5 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டு 2009. அண்ணா நூற்றாண்டு நூலகம் நிறுவப்பட்ட ஆண்டு 2010. உணவு, உடை அடிப்படை தேவை, அதற்கு அடுத்த இடம் புத்தகங்களே தர வேண்டும் என்றவர் அண்ணா.
உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். தென்னகத்து பெர்னாசாயார் அண்ணா. ஆவண காப்பக நூலகமாக திகழ்வது கொல்கத்தா தேசிய நூலகம். 1836இல் ஆரம்பித்து 1953இல் பயன்பாட்டிற்கு வந்தது. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்றவர் அண்ணா. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமையுடையது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என பெயர் மாற்றியவர் அண்ணா. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். உலகில் முதல் ஒளிப்படியை எடுத்தவர் செஸ்டர் கான்சன். எக்ஸ்கோகிராஃபி சிரோகிராஃபி எம்மொழி சொல் கிரேக்கம். ஜெராக்ஸ் இயந்திரம் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு 1959. ஃபாண்டோகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கியவர் ஜியோவன்னி காசில்லி. குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டவர் 1846 அலெக்சாண்டர் ஃபெயின். லண்டனில் தானியங்கி பண எந்திரத்தை நிறுவியது 1967 ஜூன் 27ஆம் தேதி. இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் மைக்கேல் ஹாஸ்டிச் 1979. நான்கறிவு உடையவர்கள், அதாவது நான்கறிவுனா என்னென்னா உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். இதுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள் நண்டு, தும்பி. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். ஈரறிவு உடையவர் உற்றறிதல், சுவைத்தல், அதுக்கு எடுத்துக்காட்டு சிப்பியின் அத்தை. PSLV திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1983. ஓரறிவு அதாவது உற்றறிதல், தொடுதல் உணர்வு கொண்டது புல்லும் மரமும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்று சொன்னவர் அண்ணா. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். தமிழ்நாடு இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்றவர் காத்தே. தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் 9ஆம் நாள் ரா. அரங்கநாதன் பிறந்த நாள். அனைத்து மொழிகளில் உள்ள ஓலைச்சுவடிகள் உள்ள நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால். கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் ஹாங் மாக்னஸ்கி. இணைய வழி மளிகை கடை தொடங்கப்பட்டது 1989. இணையம் பொதுமக்களை பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு 1991. கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்துக்கு வைரமுத்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது 2003. புலவர் பாடும் புகழுடையூர் விசும்பின் வளவன் ஏவா வானவூர்த்தி என்றது புறநானூறு. ஐந்தறிவு உடையவர்கள்லாம் உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், கர்ணல், கேட்டல். இதுக்கு வந்துட்டு எடுத்துக்காட்டு பறவை, விலங்கு. செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயலியின் பெயர் சிதாரா. கடல் பயணத்திற்காக உருவாக்கிய செயலி நேவிக். கையருகே நிலா நூலை எழுதியவர் மயில்சாமி அண்ணாதுரை. அப்துல் கலாம் விருது வந்துட்டு வளர்மதி அவங்க வாங்கினாங்க. இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர். Sir C V. Raman நினைவு விருது, அறிவியல் விருது யார் வாங்கினாங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். ஸோ இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. மோர் தென் 2500 கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். நன்றி.